கோவை வடவள்ளி குருசாமி நகரைச் சேர்ந்தவர் துவாரக் உதயசங்கர். இவர் கேரள மாநிலம் கொச்சியை சேர்ந்த மலையாள சினிமா பட தயாரிப்பாளர் ஜானி தாமஸ் மீது கோவை குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்தார். புகாரில், கடந்த 2016 ஆம் ஆண்டு நான் கத்தாரில் வேலை பார்த்த போது மலையாள திரைப்பட தயாரிப்பாளர் ஜானி தாமஸ் என்னிடம் அறிமுகமானார். மலையாள சினிமா படங்களில் முதலீடு செய்தால் நல்ல வருமானம் கிடைக்கும் என ஜானி தாமஸ் மற்றும் அவரது மகன் ரான் ஜானி தெரிவித்தனர். நானும் முதலீடாக 75 லட்சம் ரூபாயை கொடுத்தேன். நான்சென்ஸ் என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பை தொடங்கினர். படத்தை முடிக்க மேலும் 2 கோடி ரூபாய் வேண்டுமென கேட்டனர். உடனே நானும் 2 கோடி ரூபாய் கொடுத்தேன். 2018 ஆம் ஆண்டு படம் வெளியானது. கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டபோது பணம் தராமல் இழுத்தடித்தார். தொடர்ந்து பணம் கேட்டதால் 50 லட்சம் ரூபாய் மட்டும் கொடுத்தார். எனக்கு தரவேண்டிய 2.25 கோடியை தர மறுக்கிறார். ஜானி தாமஸ் மற்றும் அவருடைய மகன் ரான் ஜானி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுத்து எனது பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளார். கோவை குற்றப்பிரிவு போலீசார் ஜானி தாமஸ் மற்றும் அவரது மகன் ரான் ஜானி இருவரும் வெளிநாடு தப்பி செல்லாமல் இருக்க லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கினர். நெடும்பாச்சேரி விமான நிலையத்திலிருந்து ஜானி தாமஸ் வெளிநாடு தப்ப முயன்ற போது நெடும்பாச்சேரி போலீசார் மடக்கி பிடித்தனர். இதுகுறித்து கோவை குற்றப்பிரிவு போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அதைத் தொடர்ந்து அங்கு விரைந்த போலீசார் ஜானி தாமஸை கைது செய்தனர்.